நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மல்லியில் எத்தனை வெரைட்டி இருந்தாலும் எல்லாமே தனித்துவமான அழகுங்க. குண்டு மல்லியிலேருந்து 10 அடுக்கு மல்லி, ஜாதி மல்லி, நித்திய மல்லி, அதுக்கடுத்தது வந்துட்டு பாரிஜாதம், பவள மல்லி, எல்லாமே ஒரு விதமான ஸ்மெல்லும் ஒரு விதமான அழகும் கொடுக்கும். அந்த மல்லி செடி வந்துட்டு பூக்கிற சீசன் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இப்போ வந்துட்டு நம்ம எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஃபெப்ரவரி எண்டு இல்லை மிடில்லேருந்து பூக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் நிறைய பூக்கள் பார்க்கும்போது நம்ம மனசுலேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நம்ம கட்டி தலையில் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பு இருக்கும். ஸோ அந்த மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அதிசயப்படுற அளவுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். என்னென்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பொருள் வேர்க்கடலை தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை தோலோட கொஞ்சம் அந்த வேர்க்கடலை பருப்போடு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. வெறும் வேர்க்கடலை தோல், ஒரு 2-3 வேர்க்கடலை பருப்பு, அதை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இதை வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. சேகரிச்சுட்டு இது கூடவே வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்திருக்க பொருள் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்போது சுகர் கேன் ஜூஸ் கடை இருக்குது இல்லைங்களா, கரும்பு ஜூஸ் கடை இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்துட்டு ஜூஸு போட்டு மீதி இந்த மாதிரி சக்கையை வந்துட்டு கீழே போட்டுருவாங்க. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்துகிட்டு வர சொன்னால் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா வேர்க்கடலை, அந்த வேர்க்கடலை அரைச்சி வச்சதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 4 நாளைக்கு மூடி நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், 4 நாள் கழித்து பார்த்தா நல்லா நுரைச்சி வந்திருக்கும். இதை தான் நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். ஸோ இதை வந்துட்டு எல்லா விதமான மல்லி செடிக்கும் ஈவினிங் டைமில் 15 நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. பெரிய செடியாக இருந்தால் ஒரு மக்கும், சின்ன செடியாக இருந்தால் அரை மக்கு கொடுத்தா போதும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். இப்போ இதை நீங்கள் 1 லிட்டர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா 10 மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் 10 மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கணும்.
இதை வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் உண்மையிலேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நிறைய மொட்டுக்கள் வைக்கும், அதே மாதிரி நிறைய பூக்களும் வைக்கும். இந்த வேர்க்கடலை தோலில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, அயன் இருக்குது. ஸோ இது வந்துட்டு வேர் வளர்ச்சி வந்து நல்லா தூண்ட வச்சு நல்லா வளர வைக்கிறதுக்கும், அதே மாதிரி செடியை நல்லா ஒரு ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்கும், அதே மாதிரி செடியை வந்து க்ரீனிஷாக வச்சுக்கிறதுக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆகுது. இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.